அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒற்றைப்படை பாவங்களுக்கு தன் பாவத்திலிருந்து எண்ணி வரும் எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் தீமையை தராது, இது விதி. ஆனால் ஒற்றைப்படை பாவங்களான ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இவைகளுக்கு பன்னெண்டாம் பாவமான பன்னெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தாம் பத்தாம் பாவங்களுடன் தொடர்பு கொள்ளும்போது ஒன்று மூணு ஐந்து ஏழு பதினொன்றாம் பாவங்கள் எந்த விதத்தில் தன் பாவ பலனை இழக்கும்? இதே போல் ரெண்டு நாலு ஆறு பத்து பத் பன்னெண்டாம் பாவங்கள் முறையே தமக்கு பன்னெண்டாம் பாவமான ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றாம் பாவங்கள் தொடர்பு கொள்ளும்போது தங்களின் பாவ பலனை எவ்வ எவ்வளவு இழக்கும்? இதில் ஒற்றைப்படை இரட்டைப்படை பாவங்களின் வித்தியாசம் ஏன்? தயவு செய்து விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பன்னெண்டு பாவத்தை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒற்றைப்படை பாவங்கள்னு ஒரு அணியாகவும் இரட்டைப்படை பாவங்கள்னு ஒரு அணியாகவும் பிரிச்சிருக்கோம். இந்த ஒற்றைப்படை பாவங்கள் லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடியது. லக்னத்தை ஒட்டியே இது ஹெட் ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் தான். லக்னம் என்பது உள்ளே அப்படின்னு சொல்லுவோம் சார். லக்னம் என்பது உள்ளே, மூளையை மட்டும் சார்ந்து இருக்கக்கூடியதுதான் உள்ளே, உயிர் அப்படின்னு சொல்றது லக்னங்கிறது. இரட்டைப்படை பாவங்கள் புறம் சார்ந்தது. புறம் என்ன? வெளியே. வெளியே என்பது அது பெரிய தனித்தனி இயக்கம். அதாவது இந்த உடம்புல இருக்கிற எல்லாமே மூளையின் இயக்கத்துக்கு கட்டப்பட்டது. அதனால அகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே லக்னம் தான் ஹெட் அப்படின்னு எடுத்துக்கலாம். புறம் சார்ந்த விஷயத்துக்கு ரெண்டாவது பாவம் ஹெட் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட புறம் சார்ந்த பாவங்கள் தனித்தனி தன்மை உடையது. அதாவது அது அது தனித்தனியாக இருக்கு, ஒன்னோடு ஒன்னோடு இணையாது. அதாவது புறம் சார்ந்த பாவங்கள் ரெண்டாவது பாவம் தனி, நாலாம் பாவம் தனி அப்படின்ற மாதிரி. ஆனால் அகம் சார்ந்த பாவங்கள் எல்லாமே லக்னம் அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான் இயங்கக்கூடியது. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன சொல்லணும்னா ஒரு குறிப்பிட்ட பாவம், இப்போ உதாரணத்துக்கு மூணாம் பாவம் ரெண்டை தொடர்பு கொள்ளுதுன்னா இது மூணுக்கு பன்னெண்டு அப்படின்னு எடுக்காம லக்னத்துக்கு ரெண்டு என்ன பலனை தருமோ அந்த பலனை மூணாம் பாவத்துக்கு இது தரும். லக்னத்துக்கு ரெண்டு என்ன பலனை தரும்? பணத்தை தரும். அப்ப மூணாம் பாவ மூணாம் பாவ வழியாக ஜாதகர் பொருளாதாரத்தை ஈட்டுவார் அப்படின்னு எடுக்கிறோம். இப்போ மூணாம் பாவம் வந்து ஆறு பத்து தொடர்பு உள்ளதுன்னு வச்சிங்களேன், மூணுக்கு எட்டு. அப்ப மூணுக்கு எட்டுன்னும் போது மூணாம் பாவ பாவம் வந்து இவருக்கு கெட்டு போச்சு அப்படின்னு எடுத்துக்கூடாது. மூணாம் பாவம் பத்து தொடர்பு கொள்ளும்போது இந்த பத்து என்பது லக்னத்துக்கு என்ன விளைவுகளை தருகிறதுனா லக்னத்துக்கு எழுபது சதவீதம் சாதகமான பலனையே தருகிறது. அப்போ மூணாம் பாவத்துடைய காரங்கள், அகம் சார்ந்த காரங்கள் எல்லாமே இவருக்கு எழுபது சதவீதம் நல்லாவே செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்துங்கிறது பெரிய பதவி, அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்றதால மூணாம் பாவத்தின் ரீதியாக அவருக்கு பொருளாதாரம் நல்லா வரும். அதாவது இதே மாதிரி ஏழாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், இது ஏழுக்கு எட்டு, ஓகேங்களா? ஏழுக்கு எட்டு, ஆனால் அது லக்னத்துக்கு ரெண்டாவது பாவம். அதாவது ஒற்றைப்படை பாவத்தில் வரக்கூடியது எல்லாமே ஜாதகருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விளைவு, ஜாதகருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவர் லக்னத்துக்கு என்ன விளைவு விளைவுகளை தருமோ அந்த விளைவு தான் தருது. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், ஐந்தாம் பாவம் நாலு தொடர்பு கொள்றதை விட ஐந்தாம் பாவம் எட்டு தொடர்பு கொள்றது தான் மோசம். இப்போ ஐந்தாம் பாவம் நாலு தொடர்பு கொண்டா என்ன விளைவுனா, ஐந்தாம் பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அதை ஜாதகர் முப்பது சதவீதம் தான் அனுபவிக்க முடியும், எழுபது சதவீதம் அனுபவிக்க முடியாது. இங்க ஐந்துக்கு பன்னெண்டு அப்படின்னு எடுக்கிறத விட லக்னத்துக்கு நாலு என்ன விளைவை தருமோ அந்த விளைவு தான் ஐந்துக்கு இந்த பன்னெண்டாவது பாவம் நாலாம் பாவம் விளைவை தரும். அதாவது ஒற்றைப்படை பாவத்துக்கு எல்லாமே லக்னத்துக்கு என்ன விளைவோ அந்த விளைவு. ஏன்னா ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்தும் லக்னத்தை ஒட்டியே அது செயல்படுகிறது. இரட்டைப்படை பாவங்கள் எல்லாமே தனித்தனியாக செயல்படக்கூடியது. இரட்டைப்படை பாவங்கள் எல்லாமே தனித்தனியாக செயல்படுகிறது. அதாவது உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி இருந்தா இந்த லக்னம் ஒற்றைப்படை பாவம் எல்லாமே தனித்து செயல்பட முடியாது. லக்னத்தை சார்ந்து தான் செயல்பட முடியுமே ஒழிய தனித்து செயல்பட முடியாது. இந்த அதனால தான் அகம் சார்ந்த, அகம் அப்படின்னாவே மூளை தான் சார். அகம் அப்படின்னாவே மூளை, உள்ளே இருப்பது அப்படின்னு சொல்றோம் நம்ம. அகம் என்ப என்ற என்றாலே மூளை தான். புறம் அப்படின்னாவே மெட்டீரியல் அப்படின்னு எடுத்துக்கிறோம். புறம்னா வெளியே, வெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு மெட்டீரியல். இது ஒன்றை ஒன்றை சாராம அப்படி அப்படியே இருக்கக்கூடியது. இதுக்கு வந்து தனித்தனி இயக்கம்னு சொல்லலாம். அந்த வகையில ஒற்றைப்படை பாவத்தை கெடுக்கக்கூடியது லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவம் பாவம் தான் லக்னத்து இது ஒற்றைப்படை பாவத்தை கெடுக்குமே ஒழிய அந்த வீட்டில இருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டாவது பாவம் அதை கெடுக்காது. இப்போ பதினோராவது பாவம் பத்தை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், பதினோராவது பாவத்தோட காரகம் எல்லாம் அவர் கெட்டு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. பதினோராவது பாவத்துல என்ன வைட்டமின்கள், வைட்டமின் குறைபாடு இருக்குமானா வைட்டமின் குறைபாடு எழுபது சதவீதம் இருக்கும், சாரி முப்பது சதவீதம் வைட் வைட்டமின் குறைபாடு இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா பத்துங்கிறது லக்னத்துக்கு எழுபது சதவீதம் நன்மை தரத்தால முப்பது சதவீதம் தான் தீமையும் தரத்தால இவருக்கு வைட்டமின் குறைபாடு பெரிய அளவுக்கு இருக்காது. பத்துக்கு பன்னெண்டுன்னு பதினொன்னுக்கு பன்னெண்டுன்னு எடுக்கக்கூடாது இந்த பத்தாவது வீட்டை. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஒற்றைப்படை பாவத்துக்கு வரக்கூடிய தொடர்புகள் எல்லாமே லக்னத்துக்கு எத்தனையாவது பாவமோ அந்த விளைவை தான் அதுக்கு தரும்னு எடுத்துக்கிறோம். இப்போ இரட்டைப்படை பாவத்துக்கு நாலாம் பாவம் மூணு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நாலுன்னா வீடு, மனை, வாகனம், உடைமைகள், இதெல்லாம் நாலாம் பாவம். இந்த வீட்டுக்கு மூணாம் பாவம் தொடர்பு கொள்றதுல இது வந்து சிறப்பாக இல்லை. ஏன்னா நாலாம் பாவங்கிறது இங்க சிறப்பாக இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனா அதே நேரத்துல நாலாம் பாவத்துல கல்வி அப்படிங்கிறது அகம் சார்ந்த காரணங்கள். கல்வி வந்து மற்றவர்களோட சிறப்பா இருப்பார், கல்வியை புரிந்து கொண்டு படிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில என்னன்னு பாத்தீங்கன்னா இரட்டைப்படை பாவத்துக்கு மட்டும் என்னன்னா அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டாவது பாவம் தீமை தரும். அதே மாதிரி பொதுவாகவே ஒரு ரூல், எந்த பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் லக்னம் அதை அனுபவிக்க முடியாது. இப்ப இரண்டாம் பாவம் ஒன்பதை தொடர்பு கொள்கிறது அப்படின்னா ரெண்டுக்கு அது எட்டாவது பாவமா போயிருந்தால ரெண்டுக்கு எட்டாவது பாவம் அப்படின்றதுல ஜாதகருடைய கையிருப்பு பணம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ரெண்டாவது பாவத்தில் புறம் சார்ந்த காரகம். அகம் சார்ந்த காரகம்னா ஜாதகருடைய பேச்சு அறம் சார்ந்து இருக்கும், தர்மம் சார்ந்து இருக்கும், மென்மையாக பேசுவார், அதட்டி பேச மாட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரசனையாக பேசுவார். ஏன்னா அது ஒன்பதுங்கிறது மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன்னா லக்னத்துக்கு அது சாதகமான பாவம்ன்றதால மரியாதைக்குரிய பேச்சாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இரட்டைப்படை பாவத்திலேயே அகம் புறம்னு இருக்கு. இரட்டைப்படை பாவத்திலேயே அங்க அகம். இப்போ உதாரணத்துக்கு நாலாம் பாவம் மூணு தொடர்பு கொண்டா அவருக்கு வீடு, நிலம், வாகனங்கள் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருந்தா வீடுலாம் கிடைக்கும். ஆனா வீடு, நிலம், வாகனங்கள் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நல்லா வேல்யூவா இருக்காதுன்னு எடுத்துக்கலாம். அதாவது நாலாம் பாவம் வந்து மூணு தொடர்பு கொண்டு அவர் பெரிய வீடு கட்டுவார். அந்த வீடு நல்லா காத்தோட்டமா இருக்கும். ஆனா அதன் ரீதியாக பொருளாதார விஷயங்கள் சிறப்பாக இருக்காது. அந்த வீட்டை வந்து ஓப்பன் பேஸ் நிறைய இருக்குன்னு எடுத்துக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். ஒரு ஒரு கிரவுண்டு வீடு வாங்கிட்டு அதில் ஒரு ஒரு அரை கிரவுண்டு கட்டுற மாதிரி நிறைய ஜன்னல் வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா மூணாம் பாவம் வந்து இடத்தை அடைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆப்போசிட்டான பாவம். நாலாம் பாவம் இடத்தை அடைத்துக் கொள்ளுதல், மூணாம் பாவம் இடத்தை அடைத்துக் கொள்ளாதிருத்தல். ஒரு வீடுன்னு ஒரு நாலாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் மூணு தொடர்பு கொண்டு இருக்கோ அவங்க வீட்டில் நிறைய மெட்டீரியல், கச்ச கச்ச கச்சன்னு மெட்டீரியல் இருக்காது, ரொம்ப ஓப்பனாக இருக்கும், நிறைய ஏரியா ஓப்பனாக இருக்கும், நல்லா தாராளமாக. ஏன்னா லக்னத்துக்கு நன்மையான பாவங்கிறதால அவங்க தேவைக்கு அதிகமாகவே அந்த வீடு இருக்குன்ற மாதிரி நல்லா ஓப்பன் பேஸ் நிறைய வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து என்னன்னா லக்னத்துக்கு இருநூறு சதவீதம் நன்மை தருது. ஆனால் நாலாம் வீட்டை வந்து விருத்தி அடைய வைக்காது. ஏன்னா வீடுன்னு வரும்போது, ஒரு லேண்டுன்னு வரும்போது அங்கே நிறைய ஒரு கன்ஜெக்டடாக இருந்தால் தான் அதனுடைய வேல்யூ அதிகமாகும். இந்த மாதிரி நம்ம அதை அதை புரிஞ்சு கொண்டு நம்ம படிக்க வேண்டியிருக்கு. அதனால என்ன அப்படின்னா அகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே லக்னம் என்ற ஒரு புள்ளியை நோக்கியே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ற மாதிரி கலைன்னு சொல்றோம், ஐந்தாவது வீடுன்னு சொல்றோம். இது மூளை இல்லைன்னா இயங்க முடியுமா? முடியாது. அதாவது இந்த அகம் சார்ந்த விஷயங்கள் லக்னத்தை சார்ந்த இருக்கக்கூடியது அப்படிங்கிறதால உயிர் இருக்கும் வரைக்கும் தான் அந்த அகம் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும். புறம் சார்ந்த விஷயங்கள் உயிர் போயிட்ட பிறகு மற்றவங்களுக்கு பயன்படும். வீடு, வாகனங்கள், பொன் பொருள்கள் எல்லாத்தையும் லக்னம் மட்டுமே அனுபவிக்க முடியாது, அதை வந்து மற்றவங்களும் அனுபவிக்கலாம். ஆனால் ஐந்தாவது பாவத்தில் இருக்கக்கூடிய காரகங்கள் இதெல்லாம் வந்து ஜாதகர் ஒருவரால் மட்டும்தான் சிறப்பாக பண்ண முடியுமே ஒழிய மற்றவங்களால அதே மாதிரி பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்தும் அகம் சார்ந்த பாவங்களாக இருக்கிறதால அதற்கு தீமை தரக்கூடியது அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறத விட லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டு தான் அதை தீமை தரும். ஒற்றைப்படை பாவங்கள் வேறொரு பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அதனுடைய விளைவுகள் அனைத்தும் லக்னத்துக்கு என்ன விளைவோ அந்த விளைவாகவே எடுத்துக்கணும்.
ஓகேங்களா? இப்போ மூணாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளுது. இது ரெண்டு விளைவு. மூணாம் பாவம் தகவல் தொடர்பு. இப்போ இவருக்கு தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னா மூணுக்கு பன்னெண்டுன்னு எடுக்கிறதை விட லக்னத்துக்கு பன்னெண்டுன்னு எடுக்கிறோம், லக்னத்துக்கு ரெண்டுன்னு எடுக்கிறோம். லக்னத்துக்கு ரெண்டுன்னு பார்க்கும்போது சராசரி லெவலை விட பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு என்பது லக்னத்துக்கு தீமை தரலை. ஓகேங்களா? இப்போ இதன் ரீதியாக பணம் வருமானு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு எத்தனாவது வீடுன்னு பார்க்கும்போது ஒன்றா ரெண்டாவது வீடுங்கிறது நல்ல அமைப்பு தான். அப்போ பணம் வரும். அப்போ கம்ப்யூட்டர் துறையிலையும் அவருக்கு நாலேஜ் இருக்கும், பணமும் வரும்னு எடுத்துக்கிறோம். இதே மூணாம் பாவம் எட்டும் தொடர்பு கொள்ளும்போது லக்னத்துக்கு எட்டா போகிறதால மூணாம் பாவ செயல்களை அவருடைய மூளை அதில் ஒரு தனித்திறமை இருக்காது. லக்னம் என்பது தனித்திறமை அப்படிங்கிறதால மூணாம் பாவம் எட்டு தொடர்பு கொள்றதால மூணுக்கு அது ஆறாவது பாவமா இருக்கு, அதில் போய் வேலை செய்வார்னு எடுத்துக்கூடாது. அப்ப லக்னத்துக்கு அது எட்டாவது பாவமா போயிருந்தால என்ன ஆகும்னா அங்க அந்த மூணாம் பாவத்துடைய காரகம் சம்பந்தமான வகையில அவருக்கு எந்த ஒரு தனித்திறமையும் தனி அமைப்பும் சிறப்பாக இருக்காது அப்படின்னு முடிவுக்கு வந்துடும். இந்த வகையில நாம என்ன பண்றோம்னா இந்த லக்ன லக்னத்துக்கு சாதகமா அப்படிங்கிறத மெயினா வந்து ஒற்றைப்படை பாவத்தை பார்க்குறோம். இரட்டைப்படை பாவத்துக்கும் நம்ம லக்னத்துக்கு சாதகமானு பார்த்தா தான் இன்னும் நல்லா இருக்கும். ஆக்சுவலா அதை அனுபவிக்க முடியுமா முடியாதா? ஆனா இரட்டைப்படை பாவங்களை பார்க்கறத விட லக்னத்துக்கு சாதகமா இருக்கிறதை விட இரண்டாவது வீட்டுக்கு சாதகமா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் பொது ரூல், எந்த ஒரு பாவமும் லக்னத்தை கெடுத்து தன்னை விருத்தி செய்ய முடியாது. அதனால எல்லா பாவத்துக்கும் லக்னத்துக்கு என்ன விளைவு அப்படின்றத நம்ம பார்த்து தான் ஆகணும். எந்த பாவமா இருந்தாலும் லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொண்டு அந்த பாவத்தை ஒருத்தர் சரியாவே அனுபவிக்க முடியாது. ஆனா அதுல அகம் சார்ந்த பாவத்தை விட புறம் சார்ந்த பாவத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல எடுத்துக்கலாம். அகம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் வலுவா நம்ம சொல்லணும் சார்.